குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் அன்பர்களே. குருவின் இந்த அதிசார பெயர்ச்சியானது காலச்சக்கர புருஷத்தின் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமான கடகராசிக்குள்ள வருகிறார். இது நார்மலாகவே மண், மனை, வாகனம் என்கிற யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துக்குள்ளே வரார். தாயார் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளார நிறைய பாசங்கள், பந்த பிணைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துல வரார் அப்படிங்கிறதும் முக்கியமான நிகழ்வு. தன் பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்ப முக்கியம். விருச்சிக ராசி மேலே பார்வை, மகர ராசியின் மேலே பார்வை, மீன ராசியின் மேலே பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற பார்வை பலத்தினாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்கிற மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமரக்கூடிய இந்த சூழ்நிலையிலே குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால சில ஸ்பெஷல் பலன்கள்லாம் சொல்லலாம். சிலர்கள் பழைய கட்டடங்களெல்லாம் வாங்கணும், ரெனோவேட் பண்ணணும், அதேமாதிரி பழைய வாகனங்களெல்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்களெல்லாம் வரும். புராதன பொருட்களெல்லாம் சேகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் பரு அப்படி எல்லாருக்கும் ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான ஒரு மனநிலையை மனதிலே கொண்டு வந்துடும். எதையும் முதன்மைப்படுத்தி கொள்ளணும்னு இருக்கும், ஆனால் ஒரு தாய்மையோடு தான் பண்ணுவோம். நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற வார்த்தையும் கொடுத்து விடுவார். கஷ்டங்களோ நஷ்டங்களோ நம்ம எதையும் எதிர்த்து நின்று பார்த்துருவோம் அப்படிங்கிற தைரியமும் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி கொடுக்கும். அதனால் எல்லா விதத்திலும் யூக பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். யூகங்கள், இந்த லாட்ரி டிக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களை எனக்கு அதில் விடுமா இதில் விடுமான்னு எண்ணங்கள் அப்படிங்கிற jackpot ரிலேட்டடான எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்து காட்டும். ஏன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கடகராசிக்குள்ளே வரப்போகிறார். இப்போ அதிசாரமாக வந்திருக்கார், திருப்பி வக்கரகதியில் போயிட்டு திருப்பி வரப்போகிறார். ஆனால் இந்த கடகராசியில் என்ட்ரான உடனே பன்னெண்டு வருஷம் இந்த எஃபெக்ட் இருக்கும். இவர் நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த எஃபெக்ட் இருக்கிறதுனால நல்ல பலன்களை எல்லாம் நிறைய கொடுப்பார். முக்கியமாக குழந்தைத்தன்மைகள் கொண்ட எண்ணங்கள்லாம் கொண்டு வரும். அப்போ மனசில் குதூகலமான எண்ணங்கள், குடும்பத்தில் கலகலப்பு, குழந்தைகள் விஷயத்தில் நல்ல எக்ஸ்ட்ரா கேர், திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் நிறைய பேருக்கு திருமண தடைகளை நீக்கி வாழ்க்கையிலே ஒரு நல்ல பாதையை காட்டி கொடுப்பார்.
குழந்தையே இல்லை, குழந்தை வேற வேணும், அவசியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். ஆபரண சேர்க்கைகள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் வரும். ஏன்னா சுப செய்திகள், சுப செலவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நல்ல ஒரு விஷயங்களெல்லாம் இருந்தாலும் சின்ன இடத்துல மனசில் கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைவு வருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்குமா தெரியலிங்களே அப்படின்னு ஒரு அவநம்பிக்கைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அந்த காஷனையும் மைண்டில் வச்சுக்கணும். நேர்வழி பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். குரு எப்பயுமே நேர்மையானவர். நேர் வழியாக நீங்கள் செய்யக்கூடியது எப்படின்னா, மார்க் போடும்போது என்ன பண்ணுவார்? நூறு மார்க் போட மாட்டார், தொண்ணூறு மார்க் போடுவார். அதுக்கான ஃபுல் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுத்துருந்தா அந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாமின் பண்ணி தான் பண்ணுவார். அதனால் நேர்வழி தொடர்புகளை நிறைய ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எதிர்மறை செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இருபாலினர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போது ஆண் பெண் அப்படின்னு மாறும்போது அந்த ஆணுக்கான செலவு பெண்ணுக்கான செலவுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கிடுங்க. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது மண் மனை வாகன யோகம் அப்படிங்கிற இடத்துல இருப்பதனாலே புதுசாக ரியல் எஸ்டேட் பண்ணணும், ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். இப்போ மழை காலமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம இப்போ ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் கூடுதலாக வரும். கான்ட்ராக்ட் ரிலேட்டடான தொழில்கள் எல்லாம் செய்யணும்னு எண்ணங்களும் இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு உத்வேகமாக எண்ணம் தொழிலில் செய்யணும்னு வரும். இவங்கெல்லாம் செய்யலாம். ஆனால் அதற்கான அனுபவங்களை மனதில் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு மட்டும் இந்த வேலை நான் செஞ்சுவிட்டேனே, இதை செஞ்சுருக்க வேண்டாம், வேறு செஞ்சுருக்கலாமேன்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனாலேயே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நான் என்ன திறமையாக இருக்கேன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார போங்க. அவசரப்பட்டு எதையும் பண்ணிவிட்டு அப்புறம் பின்னாடி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற காஷனையும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. மருத்துவ செலவுகள் முடிந்த வரைக்கும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில இடங்களில் நம்ம பயணங்கள் லாபத்தை பெற்றுத்தருவதாக இருப்பதனால இந்த குருவின் பயிற்சி அவசியம். நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறது தெளிவாகிறது. வாருங்கள். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. ரொம்ப படுத்தி எடுத்துருந்தார். எட்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டிருந்த இந்த குரு மனதிலே தேவையற்ற பிரச்சனைகள், குழப்பங்கள், என்ன பண்ணினா எப்படி வெளியில் வருதுன்னு தெரில, குடும்பத்தில் முன்ன போனாலும் முடியல, பின்ன வந்தாலும் முடியல, ப்ரெஷர் ஜாஸ்தி இருந்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போது குரு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற கடகராசிக்குள்ள வந்துட்டார். உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடம். அப்போது அவருடைய தன்மை ஒன்பதில் வந்து உங்கள் ராசியை வேற பார்க்க போகிறார். அப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட். உங்கள் ராசியினுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார், ஐந்தாம் இடத்தையும் பார்க்க போகிறார். இப்போ ஒன்று மூணு அஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா உங்களுடைய விஷயத்தில் இன்னும் பயம் போகாமல் தான் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரில சார், சரியாயிடுமா சார் அப்படிங்கிற ஒரு எண்ணம். குடும்பத்தில் கொஞ்சம் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனாலும் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேக் அடிக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள். மருத்துவத்திலும் கொஞ்சம் செலவுலாம் உண்டு அப்படிங்கிற ஃபேக்ட்டு. ஆனால் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பார்த்தீங்களா, பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அங்கே சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார் மீன ராசிக்குள்ளார. அவர் மேலே பார்க்கக்கூடிய பார்வை இந்த ஒன்பதாம் அஞ்சும், இந்த வெங்கடேச பெருமாள்னு சொல்லுவோம், லக்ஷ்மி திருமால், இவர்களுடைய பார்வை ஐந்து ஒன்பது. இந்த பார்வை உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கும், குடும்பத்திலே ஐஸ்வர்யங்களை வரவைக்கும். பங்குச்சந்தை போன்ற விஷயங்களில் பணம் தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஒரு விஷயம் நிதர்சனம், பணம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் ஒன்று என்னென்னா, அதுக்கேற்ற மாதிரி செலவு வச்சுருவீங்க, சேமிக்க தெரியாது உங்களுக்கு. செலவையும் கையோடு சேர்த்துக்கிட்டே போகிறதுனால கட கட கடன்னு செலவும் ஆகிட்டு இருக்கு. இதை புரிந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த குரு செய்வார். அவசர அவசரமாக செலவு பண்ணுறியே, சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். முக்கியமாக இந்த கான்ட்ராக்ட் ரிலேட்டடாக தொழில் பண்ணுறாங்க இல்லையா, அந்த தொழிலெல்லாம் பலம் தருவதாக மாறும். ஒரு கான்ட்ராக்ட் போட்டுட்டு, திருமண கான்ட்ராக்ட், சாப்பாடை கான்ட்ராக்ட், பில்டிங் கான்ட்ராக்ட், தொழில் நிமித்தமாக சில கான்ட்ராக்ட்ஸ், இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, ஒப்பந்த அடிப்படையில் செய்யக்கூடிய வேலைகள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் முதன்மைப்படுத்துவார். அப்போது அந்த முதன்மைப்படுத்தக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. இந்த வேலைகளில் நம்ம செய்யக்கூடிய டிஸ்க்ளைமர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக போட்டிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து கையெழுத்து போடுறது நல்லது. அடுத்தவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறேன், அடுத்தவங்களை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், வார்த்தையை திறக்காதீங்க வாயை விட்டு. முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம், முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற மட்டும் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் அவனோட சேர்ந்து செய்வேன், இவனோட சேர்ந்து செய்வேன், நீங்கள் அவனுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறது இவனுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுறதெல்லாம் வேண்டாம்.
இந்த நண்பர்கள் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. அதனால் கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லாக இருந்துடுங்க. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிடுங்க. ஏற்கனவே கொஞ்சம் குழந்தைகள் ஓகே, கொஞ்சம் அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பண்ணணும். காரியங்கள் அனுகூலமாக வரணும்னா அவங்கள கண்காணிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். திருமணம் மற்றும் சுப நிகழ்வுகள் எல்லாம் உண்டாகும். ஏன்னா ஐந்து ஒம்பது அப்படிங்கிற இந்த காம்பினேஷன் வந்து இந்த திருமண விஷயத்தெல்லாம் கொஞ்சம் is out பண்ணி கொடுக்கும். அதனால் அந்த விஷயம்லாம் கொஞ்சம் நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சி கொடுத்துவிடும். கடன் சுமை கொஞ்சம் is out ஆகும், கொஞ்சம் கடன் குறையும். பூர்வ புண்ணியத்திலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை இல்லைங்களா? அதனாலே உங்கள் குலதெய்வ வழிபாட்டை செய்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியின் வாய்ப்பை கொடுக்கும். உங்களை பற்றின எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறது, உங்ககிட்ட இருக்கிற அந்த திறமையை வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மனசு சந்தோஷப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த குரு பயிற்சி கொடுப்பதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.